கரெக்டாக தான் கட்டலாம். ஏய் சைஸியா சைஸியா
வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த இடத்துல மீன் பிடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஓடு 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 புடி புடி புடி
நானும் நண்பன் நண்பர்கிட்ட கேட்டிருந்தேன், நண்பா இந்த இடத்துக்கு மீன் பிடிக்கிறது கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு.
போ போ டைட் பண்ணு டைட் பண்ணு.
அவரும் இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு தாங்க இந்த இடத்துல மீன் பிடிக்கிறதுக்கு கூப்பிட்டு வந்தார். வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்து மேலே ஒர்த்துங்க. மீனும் நல்லா மாட்டிச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணி விட்டுக்குங்க.
வருதா? ஆ
அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கும் கெண்டை மீன் பிடிக்கிற பால் செட் தூண்டில் வேணும்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நம்ம சுதா ஃபிஷிங் ட்ராக்கிள்ஸ் கிட்டே கேட்டு வாங்கிக்கோங்க.
ரோகுண்ணா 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 கிட்ட எத்தனை கிட்ட
அது மட்டும் இல்லாமல் ஃபிஷிங் சம்மந்தமாக ராடு ரீலுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கம் கலெக்ஷன் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்லாக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுவிதமான ஒரு பாப்பப் ரெடி பண்ணிட்டுருக்காருங்க.
இப்போ இரா
அதுவும் நல்ல ரிசல்ட் தான், நல்ல தரமாக இருக்குது. நம்ம சுதா ஃபிஷிங் ட்ராக்கிள்ஸ் கிட்டே கேட்டு வாங்கிக்கோங்க.
விடு விடு தூக்கு தூக்கு.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு மீன் மாட்டுனது தாங்க சின்ன மீனாக மாட்டிச்சு. இதுக்கப்புறம் மாட்டுற மீன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் கட்லா மீன் மாட்டிச்சுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த பாயிண்டில் தான் இது புல் மீன்.
நம்ம நண்பர் போட்டிருந்த தூண்டில தாங்க ஒரு சைஸ் கட்லா மீன் மாட்டிச்சு.
என்ன
நல்ல பெரிய சைஸ் கட்லா மீனுங்க.
இருங்க அண்ணா, செட்டு வச்சு
இது அடித்த உடனே பார்த்தீங்கன்னா செம்ம லைனை வாங்கிட்டு பறந்துதுங்க. கையில் நிறுத்த கூட முடியல அவரால். கையெல்லாம் கிழிச்சிட்டுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார்.
இல்லை இல்லை அடியில் மாட்டேன்.
அது இல்லாமல் பக்கத்தில் கை செட்லாம் போட்டிருந்தாங்க.
டேய் லூஸ் விட்றா லூஸ் விட்றா.
அதெல்லாம் போய் இந்த மீனை சிக்கு பண்ணிவிட்டு ரொம்ப டஃப்பு தாங்க கொடுத்துச்சு.
பசங்க வேறு வேறு பண்ணி விட்டுருக்கான்.
அது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு தாம்பர செடிக்குள்ளெலாம் பூந்து விளையாடி கிடந்துருந்துங்க அந்த மீன்.
சைஸ் வருங்களா?
ஏற்றுறதுக்கே பெரிய போராட்டமாக தான் இருந்தது. நீங்களே பாருங்கள்.
ஃபுல்லாக வர்றா ஃபுல்லாக வர்றா. கரெக்டாக தான் கட்டலாம். இருச்சு இருச்சு
பார்த்து பார்த்து. இல்லை இல்லை இரு இரு மீன் திருப்பிக்கிறேன். ரெண்டு லாக்கு தான்.
தூக்கி மேலே போ.
நம்ம சுதா ஃபிஷிங் ட்ராக்கல்ஸில் வாங்கின பாப்பப்பில் தாங்க இந்த மீனை மாட்டிச்சு.
எது
நல்லா பாப்பப் நல்லா குவாலிட்டியாக ரெடி பண்ணிட்டு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு கெண்டை மீன் பிடிக்கிற பால் செட் தூண்டில் அப்படி இல்லைன்னா இந்த பாப்பப் வேணும்னா நம்ம சுதா ஃபிஷிங்
குச்சி பட்டுன்னு விழிச்சிட வேண்டியது தானே.
ஆஹா நிற்க மாட்டேங்குது.
ட்ராக்கல்ஸ் கிட்டேயே கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா தரமாக இருக்குங்க.
தூக்கி க்ளோஸ் போறியா?
நாங்களும் வாங்கி யூஸ் பண்ணோம்.
நாலு கிலோ இருக்குமா?
நல்லா தான் மீன் மாட்டிச்சு.
ஆ வரும்.
நல்லா மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா செம்மையாக கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துனாங்க. மீனும் நல்லா மாட்டோம்.
ஃபுல்லாக
ஓ
நல்ல லாக்கு தான். தூக்க தூக்கி தண்ணில் போட.
இதுக்கப்புறமா இன்னொரு கட்லா மீன் மாட்டிச்சுங்க.
ம்
அதுதாங்க இருக்கிறதுலே செம்ம ஃபைட்டு குத்துது எங்களுக்கு. ஐயோ, லைனை பிடிக்கவே முடியல இந்த மீனை. அவ்வளோ ஃபைட்டு குத்துதுங்க. எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணார், மீன் நிற்கவே இல்லை கொஞ்சம் கூட.
இல்லை இல்லை கட்லா பாரு.
ஏய் சைஸியா சைஸியா. பொறுமை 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 பொறுமை. விடு விடு விடு, பரவாயில்ல.
போயினே இது நிற்க மாட்டுது. இப்போ தான் சொல்லியிருந்தேன் பிரபு, நான் சைஸ் இருந்தால் விழுந்துருந்தா நல்லா இருக்குமே.
அப்படியே வரும்போதே அப்படியே வாங்கி எத்தனை திரும்பி எத்தனை எத்தனை எத்தனை
ஆஹா வரமாட்டுது மீன்.
இல்லை இல்லை, பொறுமையாக ஏற்று.
சைஸ் இல்லை, ரொம்ப வரமாட்டுது.
பொதுவாக ரோகு மீன் மாட்டிச்சுன்னா இழுக்கும் போது தெரிஞ்சிடும், அது மேலே வந்துடும், மேலே வந்து காட்டிடும் இது ரோகு மீன்
இறங்கிட்டா?
வேணாம் வேணாம்
சொல்லிட்டு. ஆனால் இந்த கட்லா மீன் மாட்டினா மட்டும் தண்ணிக்குள்ளேயே இருக்குங்க.
டயர்டா
ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த மீன் மேலேயே வந்தது. அவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே என்ன மீன்னே தெரில. அதுக்கு அப்பயே சொல்லிட்டார் நம்ம நண்பர், இது கட்லா மீனாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா மீன் மேலே வரல, தண்ணிக்குள்ளேயே தாங்க இருந்தது. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அந்த மீன் மேலேயே வந்தது. கிட்டத்தட்ட இந்த மீன் ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் கிட்ட இருக்கும். உள்ளே இருக்கிற முள்ளு செடி கிள்ளி செடி எல்லாமே உள்ளே போய் பூந்துன்னு உடச்சின்னு கிச்சின்னு வந்தது எங்களுக்கு.
நல்லா எதிரில் ஏதோ முள் இருந்திருக்கு, அதனால தான் மீன் அங்கே டைட்டாக நின்றுச்சு அங்கே.
நீங்களே பாருங்கள்.
இல்லை இல்லை, வெளிக்காத வெளிக்க, பொறுமையாக ஆட விடு.
என்ன வலிச்சுன்னா அவுத்துக்கோ, மொனவு வேறு.
இறங்குப்பா உள்ள.
ம் ஓகே. அண்ணா அப்படியே திருப்பி அப்படியே எத்தனை வந்து அந்த புல்லுக்கு மேலே அப்படியே தள்ளிக்கோ.
கை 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 போடு. இது இருக்குங்க பத்து கிலோக்கு மேலே.
அம்மா எவ்வளோ நேரம்? பத்து கிலோ மேலேயே இருக்கும்.
தூக்க பா. இங்கே போ, கீழே போடு.
கைட்டு ஊக்கிட்ட
நிற்கவே இல்லை.
பொதுவாக இந்த கட்லா மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ மூணு கிலோக்குள்ளே இருக்கிற கட்லா மீன்லாம் பார்த்தீங்கன்னா
நல்லா ஸ்ட்ராங்காக கட்டலாம் முள்ளு.
ஆ அதே தான்.
வாய் சாஃப்டாக இருக்குங்க.
அந்த முள்ளா வந்து அசால்ட்டாக நீங்கள் போயினே இருந்திருக்கும்.
அதை பார்த்து பார்த்து ஏற்ற வேண்டியதாக இருக்கும்.
இது போகிற ஸ்பீடுக்கு
லைட்டாக இழுத்தாவே பிச்சுட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி எட்டு கிலோவுக்கு மேலே வர மீன்லாம் பார்த்தீங்கன்னா உதடு அப்படியே செம்ம
தூ
வரல இல்லை.
ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முள் ஏற்றிட்டு ஏறிச்சு, எங்களால் கைட்ட கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டினோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா சைட்டாக ஒரு முள் செடிக்குள்ளே போய் உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. நாங்களும் ரொம்ப நேரம் இழுத்துருந்தோம்.
போடு தூக்க
அதுக்கப்புறம் மீனே உடச்சிட்டு வந்துச்சு அந்த முள்ளெல்லாம்.
தூக்க.
நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
ஓ நல்ல வீடியோ மிஸ் ஆகிட்டு இருக்குமாய்யா. வரலண்ணா தீச்சிக்க பயில போடு, பட்டன் போடு.
இது ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வலை.
நாங்கள் பிடிச்ச மீன்லாம் சிப்பம்பையில் போட்டுட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோங்க. சரி எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். சரியான வேட்டை தான் எங்களுக்கு. வேறு லெவலில் இருந்தது வீடியோவும். சில மீனெல்லாம் வீடியோவே எடுக்கலை, கொஞ்சம் வேலை இருந்ததுனால வெளியே போயிட்டு வந்திருந்தேன் நான். வந்து பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்ததுங்க. தூக்கவே முடியல எங்களால். அவ்வளோ மீன் பிடிச்சிருந்தோம். ஃபுல்லாக கட்லா மீனாக தாங்க மாட்டிச்சு எங்களுக்கு. ஒரு சூப்பரான டே தான் எங்களுக்கு சொல்லப்போனால். உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருப்பேன் நண்பர் நான். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணி விட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் யாருன்னா மீன் பிடிக்கிற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிவுக்கு வருது. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். எவ்வளோ பெரிய வாய்ப்பு பாருங்கள், என்னோடய கையே உள்ளே போயிடுச்சு. Okay friends, bye bye.